ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து மோர் குழம்பு தான் செய்ய போகிறோம். ஸோ அந்த மோர் குழம்பு வந்து எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களாம் வந்து மோர் குழம்பு ட்ரை பண்ணியிருக்கீங்களான்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஹாய் சொல்லு பாப்பா. ஹாய் இல்லை தியா பாப்பாக்கா ஹாய் சொல்லுங்க. தாங்க பிள்ளைக்கு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்னென்னா பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு துண்டு சின்னதாக இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்த பச்சரிசியும், அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்த துவரம் பருப்பையும், இது ரெண்டையும் இப்போ அரை மணி நேரம் ஊறட்டும். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இந்த 5 பொருளையும் போட்டு மிக்சியில் அரைச்சிடணும். இருங்க, நம்ம அது ஊறினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்குவோம். அதில் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு இது ஜீரகம், ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியும் பருப்பும், இது கூட வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஒரு பாக்கெட் அளவுக்கு தயிர் இருக்கும். தயிர் வந்து திரித்திரியாக இருக்கும். அதனால் மிக்சியில் போட்டு நம்ம வந்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நம்ம வந்து நல்லா சுற்றிட்டு எடுத்துகிட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சுருக்கோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து விட்டுடலாம். ஓகே, எண்ணெய் வந்து விட்டாச்சு. எண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகட்டும். அது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு வந்து சேர்த்துக்கலாம். கடுகு லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். ஓகே, நீங்களாம் மோர் குழம்பு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் ஒரு 2 காஞ்ச மிளகாய், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். நெக்ஸ்ட்டு இந்த அரிசி பருப்பெல்லாம் அரைச்சோம் இல்லையா, அதை வந்து உள்ளே சேர்த்திடலாம். உள்ளே சேர்த்தியாச்சு. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து அந்த மோரை வந்து நம்ம ஊற்றிடலாம். மோரை ஊற்றிட்டு கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டா அப்படின்னா திரிஞ்சிரும். இப்போ நம்ம நல்லா மிக்சியில் மோர் அடித்து வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்திடலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இப்போ உப்பு சேர்த்துடலாம். மோர் கொதிக்கக்கூடாது, நான் திரும்பியும் சொல்கிறேன், மோர் கொதிக்கக்கூடாது. லைட்டாக சூடாக தான் ஆகணும். சூடானுச்சு அப்படின்னா அப்புறம் எடுத்து நம்ம வந்து சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு. அவ்வளோதான், சூப்பராக நம்மளுடைய மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மோர் குழம்பு வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். 10 நிமிஷத்தில் டக்குன்னு நம்ம வந்து ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க பிள்ளைங்க, மதிய சாப்பாடு நம்ம வந்து கொடுத்து விடணும் அப்படின்னா டக்குன்னு சாப்பாடு வடித்து இப்போ ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு தயிர் பாக்கெட் இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு நம்ம வந்து செஞ்சு மோர் குழம்புக்கு வந்து செஞ்சு கொடுத்து சாப்பாடு கிளறி கொடுத்து விடலாம். சரி, ஓகே, நீங்களாம் சாப்பிட்ருக்கீங்களா? மோர் குழம்பு ஊற்றி சாப்பாடு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். யாராவது காய்கறிலாம் வீட்டில் இல்லை அப்படின்னா டக்குன்னு இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷத்தில் குழம்பு வச்சிடலாம். பாய்.